தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கும், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கும், பேசி விடைபெற்று சென்றிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் KB அவர்களுக்கும், மரியாதைக்குரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வர்த்தகணி செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய SS Balaji அவர்களுக்கும், வந்து வாழ்த்தி சென்றிருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கும், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் மத்திய சென்னையினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சிவ ராஜசேகரன் அவர்களுக்கும், எப்போதும் விடுதலை சிறுத்தையாய் விடுதலை சிறுத்தைகளின் கருத்தியலை மக்களிடையே பரப்புரை செய்து வருகின்ற நம்முடைய விடுதலை பாவலர் அண்ணன் அறிவுமதி அவர்களுக்கும், பாவலர் பழனி பாரதி அவர்களுக்கும், பாவலர் புரட்சி கனல் இளையகம்பன் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற நம்முடைய தோழர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே தலைமை தாங்கி விடைபெற்று சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய நக்கீரன் குழுமத்தினுடைய ஆசிரியர் அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் தகடூர் மா தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும், நெறியாளுகை செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும், வழக்கறிஞர் சாரநாத் அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் முன்னணி தலைவர்களில் ஒருவர் அண்ணன் மோ எல்லாளன் அவர்களுக்கும், தலைமை நிலைய செயலாளர் இளம் ஜெயகுமார் அவர்களுக்கும், ஆ பாலசிங்கம் அவர்களுக்கும், வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தோழர் திருமூர்த்தி அவர்களுக்கும், வழக்கறிஞர் காசி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தோழர் சௌ பாவேந்தன் அவர்களுக்கும், வள்ளியூர் மா வீரகுமார் அவர்களுக்கும், வழக்கறிஞர் சொக்கலிங்கம் அவர்களுக்கும், சைதை ஜேக்கப் அவர்களுக்கும், இறுதியாக நன்றியுரை கூற இருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் கரிகால் வளவன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்புரையாக ஓரிரு செய்தியை மட்டும் சொல்லி நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பேசுவதற்கு நானும் காத்திருக்கின்றேன். நேரம் சரியாக 10:35 ஆகிவிட்டது. இந்த நூல் எப்படி எழுதினேன் என்று அந்த முன்னுரைகளை நான் எழுதி முடித்து விட்டேன். ஆகவே அதவே திரும்பி நான் சொல்லி நேரத்தை வீணாக்கவில்லை. ஒரே ஒரு செய்திதான்.
நான் தொலைக்காட்சி விவாதங்களுக்கு போனாலும் அல்லது உரையாற்ற போனாலும் தலைவர் அவருடைய வழிகாட்டுதல் எப்போதுமே எனக்கு இருக்கும். இன்றைக்கு விவாதங்களிலே நான் பேசுகிறேன் என்றால் அந்த விவாதத்திற்கு முன்பு தலைவர்களிடம் பேசி என்ன பேசுவது என்று கேட்டுவிட்டு தான் நான் அங்கே பேசுவேன். அதே போல் உரையாற்றினாலும் சரி, இப்படி நம்முடைய தலைவர் அவர்கள் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்த நூல் வருவதற்கு முழு முதல் காரணம் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். ஆகவே நம்முடைய தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொன்றையும் திருத்துவார்கள். ஒவ்வொன்றும் நான் ஊடகவியலாளரைத்தான் நம்முடைய தலைவர் அவர்களை அருப்புக்கோட்டையிலே மரியாதைக்குரிய சமத்துவம் என்கின்ற ஒரு தலைவர் இருந்தார். அவர் நம்முடைய தலைவர் அவர்களிடம் என்னை அறிமுகப்படுத்தினார்கள். அன்றிலிருந்து இன்று வரை அதே பாசத்தோடு அல்லது அதே வழிகாட்டுதலோடு அல்லது அதே கண்டிப்போடு வழிநடத்தி வருபவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். விடுதலை சிறுத்தைகள் சார்பாக தாய்மண் பத்திரிகை தொடங்கிய பிறகுதான், அதற்கு முன்பு எழுதியது அல்லது அதை மேற்பார்வை பார்த்தது என்பதெல்லாம் வேறு. ஆனால் தாய்மண் பத்திரிகையை தொடங்கிய நாள் முதல் 10 ஆண்டுகள், 2001ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அந்த பத்திரிகையை தொடங்கினோம். 2011 நான் அந்த பொறுப்பாசிரியரிலிருந்து விலகி வேறு யாராவது நியமிக்கலாம் என்று தலைவர்களிடம் சொன்னேன். அந்த 10 ஆண்டு காலம் அவரிடம் கற்றுக்கொண்டது, தலைவர் அவரிடம் கற்றுக்கொண்டது, நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களிடம் கற்றுக்கொண்டது தான் அதிகம். ஒவ்வொன்றையும் திருத்துவார்கள். எழுதி பத்திரிகையை முடித்துவிட்டு அச்சுக்கு போன பிறகும் கூட நிறுத்தி திருத்தி அதை அழகுற செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஊடகவியலாளர் நம்முடைய தலைவர், எழுத்தாளர் நம்முடைய தலைவர் அவர்கள். இன்றைக்கு நாம் இந்த நூலை நக்கீரன் பதிப்பகம் சார்பாக வெளியிட்டிருக்கிறோம். இதே மாதம் பிப்ரவரி மாதம் நேற்றைக்கு 26ஆம் தேதி நம்முடைய தலைவர் அவர்களுடைய அமைப்பாய் திரள்வோம் நூல் காமராஜர் அரங்கத்திலே வெளியிட்டது. பிப்ரவரி மாதம் நேற்றைக்கு 26, இன்றைக்கு 27 இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆக ஒவ்வொரு எழுத்திலும் அல்லது ஒவ்வொரு பேச்சிலும் நம்மை வழிநடத்தி வருபவர். ஏதாவது ஏடாகூடமாக நான் பேசினாலோ எழுதினாலோ அழைத்து கண்டித்து வழிநடத்தி வருகின்ற ஒரு தந்தையாக எப்போதும் இருப்பவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு எங்கள் கிராமத்திலிருந்து, அதாவது அயன்ரெட்டியப்பட்டி கிராமத்திலிருந்து நிறையா வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நான் ஆயுள் சிறைவாசியாக இருந்தபோது ஊரில் வந்து கலவரம் தலைவருக்கு தெரியும். அப்போ நிறையா அதாவது ஊரில் வந்து ஒரு 13 பேருக்கு ஆயுள் சிறை விதிக்கப்பட்டது. ஒரு 2.5 ஆண்டுகாலம் சிறையில் இருந்தாலும் தலைவர் அவர்கள் தினமும் வந்து அல்லது வந்து மாதத்திற்கு ஒரு முறை இன்றைக்கு நாங்கள் விடுதலையாகி இன்றைக்கு நின்றிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் தான். ஏன்னா வழக்கில் வந்து அன்றைக்கு இன்றைக்கு இருப்பது போல் அல்ல, அன்றைக்கு வழக்கறிஞர்கள் நிறைய இன்றைக்கு இருப்பது போல் இல்லை, குறைவு. ஆனாலும் ஒவ்வொரு வழக்கில் சிக்கியவர்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்து இன்றைக்கு நாம் முன் இந்த களத்திலே களப்போராளியாக தலைவருடைய நம்பிக்கைக்குரிய ஒருவனாக நான் நின்றிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் தலைவர் அவர்கள்தான். அந்த வகையில் இந்த நூலை நான் வடிவமைத்திருக்கிறேன். இந்த வடிவம் முழுக்க நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் மருது அவர்கள் இந்த அட்டை வடிவமைப்பை செய்திருந்தார்கள். அதே போல் இந்த நூலினுடைய அச்சாக்கத்தை செய்த மரியாதைக்குரிய நக்கீரன் ஆசிரியர் அவர்களுக்கும் அண்ணன் மருது அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை உருவாக்குவதற்கு பலர் இதில் வந்து உழைப்பு செஞ்சிருக்கிறாங்க. அதில் என்னுடைய இணையர் ஆதிரை அவர்களுக்கும் அதே போல் நம்முடைய ஊடகவியலாளர் தம்பி ஜோஸ்வா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊரிலிருந்து ஆயுள் சிறைவாசியாக என்னோடு பல ஆண்டுகள் இருந்த தம்பி மனோகரன் அவர்களையும் என்னுடைய இணையர் அவர்களுக்கும், எப்போதும் நான் சிறையில் இருந்தபோது கூட குடும்பத்தை பார்க்கின்ற ஒரு அண்ணனாக என்னுடைய மூத்த சகோதரர் அண்ணன் ராமமூர்த்தி அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் மூன்று பேரையும் அழைத்து நான் அவர்களுக்கு சிறப்பு செய்ய விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.